ஒரு நாள் ஒரு சுந்தர்ன்ற கிராமத்தில் சோமோன்ற ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அந்த பையன் தினமும் ஸ்கூலுக்கு நடந்து தான் போவான். அப்படியே ஒரு நாள் சோமோன் ஸ்கூலுக்கு போயிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தான் சோகமாக.
சோமோண்ட ஃப்ரெண்டெல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. இவன் குண்டா இருக்கனால கொஞ்சம் மெது மெதுவாக வந்துக்கிட்டு இருந்தான்.
அப்படியே அந்த சோமோன் பையன் மாங்காய் மரத்தை பார்க்குறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாமரத்துக்கிட்ட வரான்.
அப்போ சோமோன் பையன் சொல்கிறான், மாமரத்தில் இருக்க ஒரு மாங்காய் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு ஃப்ரெண்ட்டை சொல்கிறான். அங்கே இருந்த குட்டி பையன் சொல்கிறான், நீ எப்படி இங்கே வந்த குண்டு பையான்னு சொல்லி அவனை அவமானப்படுத்திடுறாங்க. இவனால் ஏறக்கூட முடியாது, இவன் என்னென்னு மாங்காய் பிடுங்குவான்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த சோமன் பையன் கேட்குறான், எனக்கு மாங்காய் தரீங்களான்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, மாங்காய் வேணுன்னா நீயே ஏறி பறிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த மாங்காவே எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க அங்கால. இப்போ அந்த சோமன் பையன் போய் ரெண்டு கல்லை எடுத்து மாங்காவுக்கு எறிகிறான். அவனால் உயரமாக எறிய இயலாமல் கல்லை கீழே போட்டுறான். அப்போ அங்கிருந்த குட்டி பையன் வந்து அந்த கல்லை எடுத்து எறிஞ்ச ஒரு குலையை விழுத்திடுறான். சோமன் பையனை தவிர எல்லாருமே அந்த மாங்காவை எடுத்துடுறாங்க. அப்போ அந்த சோமன் கேட்குறான், எனக்கு ஒரு மாங்காய் தரீங்களான்னு. அங்கிருந்த குட்டி பையன் சொல்கிறான், நாங்கள் தரமாட்டோன்ட்டு. சோமன் பையன் மறுபடியும் கேட்குறான், என் வாட்டர் பாட்டிலில் தரவாண்டு. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கொடுத்தாலும் நாங்கள் மாங்காய் தரமாட்டோம்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாங்க ஒரு கட்டையில். அப்போ அந்த குட்டி பையன் சொல்கிறான், நீ என்ன கொடுத்தாலும் நாங்கள் மாங்காய் தரவே மாட்டோம்ன்ட்டு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க.
இப்போ அங்கே இருந்த மரத்தில் ஒரு குரங்கு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குரங்கு சொல்லுது, அந்த பையன் ரொம்ப பாவம், அவனை எல்லாம் சேர்ந்து அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி. அப்போ அந்த மரத்தில் போய் ஒரு பழுத்த மாங்காய் விழுத்தி விடுது.
அந்த மாங்காய் கொலை சோமோனுக்கு பக்கத்துலேயே விழுது. மாங்காவை பார்த்த சோமோன் ரொம்ப சந்தோஷமாகறான். அப்போ அந்த சோமோனோட ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க, அந்த சோமோவை நாங்கள் கிண்டல் பண்ணியிருக்க கூடாது, நாங்கள் அந்த மாங்காவை கொடுத்துருந்தா அவன் எங்களுக்கு மாங்காய் தந்திருப்பான்னு சொல்லிட்டு வச்சிருக்க மாங்காவை கேட்க போகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு கொஞ்சம் மாம்பழம் தரியா, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோன்னு சொல்ல சோமன் பையனும் கொடுத்துட்றான் அந்த மாங்காவை. ஒரு குட்டி பையன் கேட்குறான், நீ எங்களை மன்னிப்பியான்னு. அந்த சோமன் பையன் சொல்கிறான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நீங்கள் என் நண்பர்கள்னு சொல்கிறேன். அப்படியே அவங்க சந்தோஷமாகி நண்பர்களாகவும் ஆயிடுறாங்க. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.